நடந்துட்டு இருபதாவது அடையாளம் சகோதரர்களே ஆக ஆபத்தான அடையாளம் எங்கட குடும்பத்தையாவது நாங்க பாதுகாக்கோம் இதை விட்டு என்ன அடையாளம் சொன்னார்கள் சல்லல்லாஹ் அலேஹி வசல்லம் ஆடை அணிந்த நிர்வாண பெண்கள் வெளியாகுவார்கள் ஆடை அணிந்த நிர்வாண பெண்கள் வெளியாகுவார்கள் இது கியாமத்துடைய அடையாளம் ஆடை அணிந்த நிர்வாணிகள் என்றா என்ன ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைவ செல்லமுடைய ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஆழமான கருத்து இருக்கு உடுப்பு உடுத்திருப்பாங்க ஆன நிர்வாணிகள் நான் விளக்கம் சொல்ல தேவையில்லை உங்களுடைய யாருக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆடை அடு ஆடை அணிந்த நிர்வாணிகள் என்றா உடுப்பு உடம்பெல்லாம் வெளியே விலங்கு என்ன தண்டனை தெரியுமா சகோதரர்களை இவங்களுக்கு இந்த பெண்கள் எங்கட குடும்பத்தில் யாராவது இருந்தா போய் சொல்லுங்க அவங்களுக்கு அவங்க காலமெல்லாம் இருந்தாலும் சரி அவங்க காலமெல்லாம் ஆடை அவங்க மாத்தல்ல என்ன தண்டனண்டா சகோதரர்களே சொர்க்கத்துடைய வாடைய கூட நுகர முடியாது சொன்னார்கள் சல்லல்லாஹோ அலேஹி வசல்லம் அந்த பெண்கள் சொருக்கம் நுழைவது பக்கம் இருக்க வின் நரீஹா லத லியுஜத் மின் மஸீரத்தி கதா வ கதா சொர்க்கத்துடைய வாடை மிக தூரம் அடிக்கும் சொர்க்கத்திலிருந்து அந்த வாடைய கூட நஹரைல அந்த அடயालत சொன்னாங்க அடயालत மட்டும் சொல்ற அந்த பெண்களுடைய அடயாலம் இந்த காலத்துல எங்கட ஊர்ல இருக்கானு நீங்க மட்டும் பாருங்க முதல் அடயாலம் நிசாவுன் பெண்கள் காசியாத்துன் உடுப்புடுத்த பெண்கள் ஆரியாத்துன் ஆடை அணிந்தும் நிர்வாணமான பெண்கள் ஆடை அணிந்தும் நிர்வாணம் அடுத்தடையாளம் அவங்களோட வேலை ஆம்பிளேல் பக்கம் சாயிர வேலை யாராவது ஆம்பிளேலோட பேசிட்டு இருக்கணுமா அவங்களுக்கு முமீலாத் சகோதரர்களே பாடசாலைகள்ல இருந்தாலும் சரி என்னோட ஆபீஸ்ல இருந்தாலும் சரி மார்க்கெட்ல இருந்தாலும் சரி ரோட்ல இருந்தாலும் சரி பெண்களோட பேசுறத தவித்துறோம் அடுத்த அடையாளம் ஆண்கள் பக்கம் சாய் அவங்க அடுத்த அடையாளம் அவங்களோட தலைய பத்தி சொன்னாங்க அவங்களோட தலை எப்படி இருக்கும் அஸ்னிமத்தில் புக்தில் மா இலா ஒட்டகத்துடைய திமிழ் இருக்குது எப்படி உயர்ந்திருக்குமோ அது போன்று அவங்க தலைமுடி அப்படியே உயர்த்தி காட்டியிருப்பாங்க அழகுக்கு சொன்னாங்க இவங்க சொர்க்கத்துக்கு நுழையவும் மாட்டாங்க சொர்க்கத்துடைய வாடைய கூட அடைய மாட்டாங்க எல்லாம் பாதுகாக்கணும் சகோதரர்களே நீண்ட விடயங்கள் அடுத்த அடையாளம் இருவத்தி ஓராவது அடையாளம் சல்லல்லாஹு அலைவ சல்லம் சொன்னார்கள் அன் தலிதல் அமது ரப்பத்தஹா வ அன் தரல் ஹுஃபாதுல் உரத் ரிஆஉ ஷா யததாவலூன ஃபில் புன்யான் ஆடு மேய்த்தவங்க காலில் செருப்பு போடுவதற்கும் வசதி இல்லாதவர்கள் கட்டிடங்களில் முன்னேறுவார் நீங்க பார்த்துருப்பீங்க வசதியே இருந்திருக்காது அவங்களுக்கு செருப்பு போடுவதற்கு கூட வசதி இருந்திருக்காது வீடுகள பங்களா சகோதரர்களே இதுலாகோ அலைவச பெரிய பெரிய கட்டிடம் கட்டி இருப்பார்கள் ஆரம்பத்தை பார்த்தா எந்த வசதியும் கிடையாது அலைவ செல்லம் சொன்னார்கள் கட்டிடங்களில் முன்னேறுவார்கள் அவர்கள் பெரும் பெரும் கட்டிடங்களை கட்டுவார்கள் அடுத்த அடையாளம் சகோதரர்களே இருபத்தி ரெண்டாவது அடையாளம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சலாம் சொல்லுவார் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சலா அமைச்சர் வந்தா மட்டும் முசாபா பணக்காரர் மட்டும் வந்த சலா தெரியாதவர் ஏழைக்கெல்லாம் சலாம் இல்லை சொன்னார்கள் சல்லல்லாஹோ அலைவ செல்லம் இதுவும் முக்கியாமத்துடைய அடையாளம் தெரிஞ்சவர்களுக்கு மட்டும் சலாம் சொல்வது அடுத்த அடையாளம் சகோதரர்களே வியாபாரங்களில் பெண்கள் வியாபாரங்களில் பெண்கள் கலந்துருவாங்க கியாமத்துடைய அடையாளம் வியாபாரங்களில் பெண்கள் கலக்கிறண்டா என்ன தெரியும் ஒவ்வொரு கம்யூனிகேஷன் பொம்புள் இல்லாமல் ஓடுதல் எங்க ஒவ்வொரு கடைகள் வியாபார ஸ்தலங்கள் பிரபலியமான பெயருள்ள வியாபார தலங்கள் சகோதரர்களே முஸ்லிம் பெண்களாக இருந்தால் அவர்களை நாங்கள் தவிர்ந்து கொள்ளோம் அந்த வேலைக்கு அனுப்பக்கூடாது வசல்லம் எச்சரித்தது இது கடைசி காலமாகும் பொழுது வியாபாரத்திலையும் பெண்கள் கலந்து விடுவார்கள் அடுத்த அடையாளமாக சொல்லல்லாஹு வஸல்லம் சொன்னார்கள்